ஸோ இப்போ என்னுடைய சேனல் மானிட்டேஷன் ஆயிருக்கு. ஸோ இங்கே இந்த இடத்துல இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, பல்வேறு நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா பார்க்குறீங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம்தான். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கும் பொழுது நான் உங்களுக்காக நிறைய தகவல்களை சொல்லணும் அப்படின்றது எனக்கு மனம் ஒரு புதிய உந்து சக்தியாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா என்னுடைய சேனலோடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், நான் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகிறேன்றது நீங்கள் எல்லோரும் பல்வேறு அதை ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. வேட்டியாக வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு சும்மா இருக்கவங்களுக்கு வந்து யூடியூபராக இருந்து நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே வெட்டியாக வீட்டில் உட்காந்து யூடியூபராக சம்பாதிக்கணும்னா நாலு விஷயங்களை கருத்துக்களை பேசுகிறதுன்றது மிக முக்கியம். அந்த கருத்து மக்களுக்கு பயன்படுதான்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் என்னை அவமானப்படுத்தணும் நோக்கத்திலேயோ அல்லது எந்த வகையிலாவது என்னை தாழ்வுபடுத்தி என்னுடைய வேலைகளை இடையூறு பண்ணணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா எனக்கு இதுதான் வாழ்வியல் அப்படின்றதை நான் முடிவு பண்ணி தான் நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு யாராவது ஒரு குருநாதர் இருந்து ஐயா எனக்கு நீ முறைப்படி சொல்லி கொடுத்து எனக்கு வந்து கற்றுக் கொடுத்து நான் அவங்க மூலம் படிச்சிருந்தேன்னா நான் அவங்க சொன்னதை வாந்தி எடுத்துகிட்டே தான் உட்காந்துருப்பேன். ஸோ நான் எந்த குருநாதரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. நான் நூல்கள் மூலியமான என்னுடைய ஆய்வு முறையில் தான் நான் ஜோதிடத்தை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஜோதிட அறிவு, என்னுடைய ஜோதிடம் விஷயங்கள்ல நான் தேடுதல் பண்ணி நான் ஒவ்வொரு விஷயங்களும் நானே நூல்களை கொண்டு நான் படித்து அதை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படின்றத தெரிஞ்சு தான் எனக்கு நான் இந்த வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் அது எந்த மதத்துக்கும் நான் சார்ந்தவன் கிடையாது. நான் ஒரு மனிதனாக இருந்தால் போதும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற கணியன் பூங்குன்றனாருடைய வழியில் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியது. அதே மாதிரி திருவள்ளுவமும் எனக்கு நல்ல வழிகாட்டுதல் செய்து, ஸோ நான் திருவள்ளுவம் படியும் நான் இருந்துட்டு போகிறதா எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எந்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் சொல்லிக்கிறேன். ஸோ எனக்கு குருநாதர்ன்றது யார் சொன்னாலும் சரி தயவு கூர்ந்து நம்பாதீங்க. என்னை வச்சு நீங்கள் யாரும் போலியாக பேசுகிறாங்க, என்னை பார்த்து காப்பிடிக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் நான் எதையும் ஒரி பண்ண மாட்டேன். ஸோ ஜோதிடம் மக்களுக்கான ஒரு அறிவு திறக்கோ திறவுகோல். இந்த இடத்துல அறிவியல் பூர்வமான ஒரு விஷயங்கள் உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. ஸோ நம்ம அந்த விஷயத்தை தேடி தான் நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் தொழில் யோகம் அப்படின்றத கவனிச்சுட்ருக்கோம். ஸோ மேசம் ரிஷப லக்னங்கள் கொடுத்துருக்கேன். அந்த லக்னத்துக்காரங்க தங்களுடைய தொழில்கள் என்ன விதமான இருந்தால் எந்த விதமான நன்மைகள் இருக்கும் அப்படின்றத வீடியோ பதிவில் பார்த்துக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். லக்னத்திற்கு எந்த வழியான தொழில் யோகங்கள் அமையும், அவர்கள் தொழில் என்ன விதமான சாத்தியக்கூறுக்குள் ஆட்படும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து கவனிப்போம். மிதுன லக்னம் அப்படின்றது காற்று ராசி, புதனின் ஆட்சி வீடு அப்படின்ற அமைப்பாக இருக்குது. உபயங்கள் அப்படின்ற தன்மையில் இருக்குது. ஆண் ராசி தத்துவத்தில் ஆட்படுத்தியிருக்கு. ஸோ பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக மீனம் அப்படின்றது வந்துடும்.
மீனம் அப்படின்றது பெண் ராசி தத்துவம், நீர் ராசி, அதோடைய தன்மை குரு ஆட்சி பெறக்கூடியது, புதன் நீசம் பெறக்கூடிய அமைப்பு. முதல்ல மிதுன லக்னத்துக்காரங்க மிக உண்மையான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தின் அடிப்படையிலே அவர்கள் அழகா புரிஞ்சிடும். கொஞ்சம் இன்டரப்டட் கொடுத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ பதிவுகள் போடணும்னு நினச்சாலே இந்த பிரபஞ்சம் நமக்கு அப்படி ஒரு வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கும். மக்கள் அந்த அளவுக்கு நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ மிதுன லக்னம் பத்தாம் இடம் அப்படின்றதை நாம் ஆளுமைப்படுத்த வேண்டிய சூழலுக்குள் இருக்கும். மீனம் அப்படின்றது புதன் நீசம் அடையக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே தன்னை இழக்கக்கூடிய சூழல், தன்னை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது. இழப்பு அப்படின்றது என்னன்னா தொழில் வழியில மிகுந்த யோகத்தை அனுபவிப்பாரா இல்லையா அப்படின்றத சொல்லக்கூடியது. ஒரு மனிதன் தன்னுடைய லக்னாதிபதியவே பலவீனமான ஒரு தன்மைக்குள் பத்தாம் இடத்துல ஆட்படுத்தும் பொழுது அவர் என்ன விதமான தொழில் நன்மைக்குள் இருப்பார் அப்படின்றத நம்ம கவனிச்சாகணும். ஸோ இந்த கொஞ்சம் வீடியோ இன்டரப்டடாக இருக்கும். மக்கள் ரொம்ப சோர்ஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? அவர்களுக்கு ஒரு விற்பனை, அவர்களுடைய வாழ்வாதாரம், இன்றைக்கி இருக்க விலைவாசி கேஸ்லேருந்து எல்லாமே விலையேறிட்டு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம வீடியோ கட் பண்ணாலுமே திரும்ப கண்டினியூட்டியாக ஒரு சில பதிவுகள் மாறுது. நான் எப்பயுமே ஒரே வீடியோ பதிவாக கொடுக்கணும்னு பார்ப்பேன். என்னுடைய வீடியோ பதிவுகளில் நிறைய எடிட்டிங்ஸ் கொடுத்துருப்பேன். சில நேரங்களில் இந்த மாதிரி நீண்ட ஒரு இன்டரப்டட் கொடுத்துரும். அப்போ பதிவுகளை நான் தெளிவாக கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நான் சொல்ல வந்த கருத்துக்களை வந்து முழுசாக பதிவிட முடியாமல் போயிடும். நிறைய சிரமங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இது தனியாக ஒரு ஒரு ரூம் ரெடி பண்ணணும். சவுண்டெல்லாம் வெளியே சவுண்ட்ஸ் கேட்காத மாதிரி பண்ணால் தான் முடியும் பழகு. ஸோ நம்ம தொடர்ந்து கவனிப்போம். மீன லக்னம் பத்தாம் இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாகவும் மிகுந்து நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நட்சத்திரங்கள் வழியில் பார்த்தோம்னா பூரட்டாதி நான்காம் பாதம் மீன லக்னத்தில் அமர்வாக இருக்குது. குருவின் மீனம் அப்படின்றதுல பூரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரமாகவே அமர்ந்துருது. ஸோ காலச்சக்கரத்தின் அடிப்படையில் ஏழு பத்து கூடிய அதிபதி பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தபோது கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு எந்த விதத்தில் தொழில் மேன்மையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலேயாவது தொழில் நஷ்டத்துக்குள் ஆட்பட்ட நபர்களாக முதல்ல காமிச்சிரும். தொழில் வழியிலே மிகுந்த சிரமங்களுக்குள் ஆட்பட்டக்கூடிய நபர்களாகவே இந்த மிதுன லக்னத்துக்காரங்க இயல்பாகவே இருப்பாங்க. எப்போ பணி செய்கிற இடங்கள் என்னவா இருந்தாலும் அவர்களுக்கு எந்த வகையிலாவது ஒரு ஒரு சரியான ஒரு பொறுப்பான ஒரு உணர்ச்சிகள், பொறுப்பான ஒரு தன்மையில் அவர்களை வழிகாட்டக்கூடிய நபர்கள் யாரும் அமையாது. ஏதாவது ஒரு குறை சொல்றதுக்குன்னு ஒரு நாலு பேர் சுற்றிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி நபர்கள் ஏதாவது ஒரு வகையில் இன்டர்பிரேட் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். லைஃப்பில் வந்து அவன் அடுத்த கட்ட நகருக்குள் அவன் போகக்கூடாது, அவனுடைய செயல்பாடுகளில் நிறைய தடை ஏற்படுத்தணும் அப்படின்ற நினைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற மாதிரி இந்த மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதின்றது எந்த வகையிலும் மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இன்டர்பிரட்டாகவே இருப்பாங்க. ஒரு தொழிலை தொடங்குறக்குள்ளேயே அவங்க படுறப்பாடுன்றது அவ்வளோ பெரிய சொல்லி மாள முடியாத அளவுக்கு இருக்கும் கஷ்டங்கள். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தோத்துட்டு உட்காந்துருப்பாங்க. சார் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் இப்படி ஆகிப்போச்சு, எனக்கு வந்து இது எந்த க நான் கடவுளை கும்பிடணும், எந்த பரிகாரம் செய்தால் சரியாகும் அப்படின்னு. நான் திரும்ப ஒரே ஒரு விஷயம் வலியுறுத்தக்கூடியது என்னென்னா, நீங்கள் ஜோதிடத்தை ஆன்மீகத்துக்குள் வச்சு பார்க்குறதா இருந்தால் சேனலை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த சேனலுக்குள்ளே போயிருங்க. உங்களுக்கான ராசி தகவல்கள், உங்களுக்கான நல்ல பலன்கள், உங்கள் மன சந்தோஷத்தை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான சேனல்கள் இருக்கும், அஸ்ட்ராலஜிஸ்ட் இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட ஜோதிடம் பார்த்துக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதில் நடைமுறையில் இருக்க உண்மையை தான் சொல்ல முடியும், ப்ராப்ளமேட்டிக்ஸாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உபய லக்னங்களுக்கு உபய லக்னம்ன்றது நெகட்டிவிட்டி எனர்ஜியை ஃப்ளோ பண்ணக்கூடியது. புதனுக்கும் குருக்குமே நெகட்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும். ஸோ எது நான் தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாமல் திணறக்கூடிய நபர்களாக இந்த மிதுன லக்னத்துக்காரங்க தொழில் ரீதியாகவே குழப்பத்தில் ஆட்பட்ட மனிதர்களாக இருப்பாங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி நட்சத்திரம், மிதுன லக்னத்திற்கு எட்டு ஒம்பது கூடிய அதிபதி. இப்போ சிலவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு விதங்களில் அரசியலுக்குள்ள ஆட்பட்டிருக்கவங்க இருப்பாங்க. ஏன்னா அரசியல் தலைவர்களுக்குடைய வாரிசுகள்னு சொல்லக்கூடியது வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு கம்பெனி, பெரிய நிறுவனங்கள் நடத்தியிருக்க கம்பெனி நிர்வாகத்தோடைய வாரிசுகள் அதோடைய உரிமையாளர்களாக மாறுவாங்க. ஸோ நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது எட்டு ஒம்பது கூடியதாக இருக்குது. அப்போ கண்டிப்பான முறையில் தகப்பனாரை சார்ந்த தொழில்கள் அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவங்க பாரம்பரியமாக செய்து கொண்டிருந்த தொழிலை கண்டினியூட்டி பண்ணக்கூடிய அமைப்பு. பல்வேறு நபர்கள் மிதுன லக்னத்தில் இருக்கவங்க பூர்வீக தொழில் அப்படின்றதுல பற்றா இருப்பாங்க. அது எந்த விதமான வேலையாக இருந்தாலும் பூர்வீகத்தில் என்ன வேலைகள் பார்த்தாங்களோ, விவசாயங்களாக இருக்கட்டும் அல்லது எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் அட்மையர் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஸோ தொடர்ந்து அதை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் எட்டாம் அதிபதி சாரமாங்கதே, இதனால ஏதாவது கண்டிப்பான முறையில் அவமானங்கள் இருக்கும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு அரசுகளுக்கும் பல்வேறு அவமானங்களை கொடுப்பாங்க. அவர் மகன் எப்படி வரப்போச்சு, நாங்கள்லாம் உழைச்சோமே அப்படின்னு. இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல், வாரிசு கல்வி, வா குலக்கல்வின்னு சொல்கிற முறையே த தமிழ் முறையில் வந்து கிடையாது. ஆனால் அந்த குலக்கல்வியை வந்து இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடுவாங்க. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் பிறனா பேச வேண்டிய சூழலுக்குள் மனிதர்களை யாரோ சிலர் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வாரிசு அரசியல்னா அவர் மகன் என்ன கட்சியில் இருக்க முடியும்? அவர் மகன் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்துட்டு இன்னொரு கட்சிக்காக வேலை பார்க்க முடியும்? அவர் கட்சி மேலே அவருக்கு ஒரு பற்றுதல் வரனால அவருடைய வாழ்வியல் முன்னேற்றத்தை கொடுக்குது. ஸோ இதில் வாரிசு சம்பந்தமான விஷயங்களை நம்ம கவனிக்கவே கூடாது. அவருடைய உழைப்பு எப்படி இருக்கு, அவருடைய மக்கள் பணி எப்படி இருக்குன்றதான் நம்ம கவனிக்கணும். மேக்சிமம் இந்த பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள ஆட்படுத்திட்டு இருப்பாங்க. வாரிசு அரசியல் தொடர்பான விஷயங்கள்லாம் ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி, தொழில் வழியில் எட்டாம் அதிபதி சாரம் பெற்றிருக்க ஏதாவது கண்டிப்பான முறையில் அவமானங்களை கடந்து தான் இவங்க ஜெயிக்க முடியும். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது பல்வேறு விதங்களான அவமானங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர் அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளில் வேலை பார்த்தாலும் சரி, எந்த விதமான அடிப்படை வேலைகளில் இருந்தாலும் அவர் கண்டிப்பான முறையில் பல்வேறு விதமான அவமானங்களுக்குள் ஆட்பட்டு தான் தன்னை மேலே கொண்டு வர முடியும். இப்போ அந்த சனி நட்சத்திரம் என்ன விதமான நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சனி அமர்ந்த நட்சத்திரத்தையும் குரு அமர்ந்த நட்சத்திரத்தையும் நம்ம மிக முக்கியமாக பரிசீலனை பண்ணணும். அவருடைய பத்தாம் இட அதிபதி பலம் பெற்றிருந்த நட்சத்திரங்கள்ல இருந்தால் கண்டிப்பான முறையில் தொழில் வழியில அதிக சிரமங்கள் இருக்காது. கண்டிப்பாக புதன் நல்ல நிலையிலும் குரு நல்ல நிலையிலும் இருந்தால் கண்டிப்பான முறையில் அவருக்கு தொழில் வழியில ஒரு யோகங்களை கொடுத்துரும். ஒருத்தர் படித்த ஒன்று இருக்கும், படித்த விஷயங்கள் ஒன்றா இருக்கும், தொழில் ஒன்று அமையும். நல்லா கவனிச்சு பாருங்க, இங்கே யாருக்குமே படித்தவங்களுக்கு படித்த வேலை அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்காது. எல்லாருமே பிஏ ஹிஸ்ட்ரி படித்தாங்கன்னா எல்லாரும் வரலாற்று தன்மை அரசு ஆசிரியர்களாவோ அல்லது வரலாற்று படிவங்களை எடுக்கக்கூடிய நபர்களாவோ இங்கே அதிகமாக கிடையாது. அப்போ எதற்கு கல்வி கற்கிறோம் அப்படின்றதையும் நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். அப்போ இங்கே அடிப்படை சமூக கட்டமைப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றம் கொண்டு வர வேண்டிய சூழலாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இயல்பு நிலைக்கு மாறுபாடுகளான செயல்பாடுகள். அப்போ எதுவும் நம்ம இங்கே மாற்றுறதுன்றதை அடிப்படை கான்ஸ்டியூஷன்லேருந்து எல்லா விஷயங்கள்லையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். ஏதோ ஒரு விஷயங்கள் ஏதோ ஒரு காலத்தில் சொல்லப்பட்டதை வந்து இந்த இந்த டைமும் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய வழி வழிகாட்டுதல் முறைன்றது சட்டப்பூர்வமாக இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. சரி, நம்ம தொழில் யோகத்தை பார்ப்போம். அதே மாதிரி ஒரு வழக்கறிஞருடைய பையன் இருக்காருன்னா கண்டிப்பான முறையில் வழக்கறிஞர் தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் ஏற்படுத்தக்கூடியது. பத்தாம் இடம் மீனம் அப்படின்றதே உங்களுக்கு நீர் தொடர்புடைய தொழில்களில் அதிக அளவில் ஆற்றலை மேம்படுத்தி கொடுக்கும். நீர் அப்படின்றது எனர்ஜி வந்து கன்வெர்டட் ஆகும். குரு அண்டு சந்திரனுடைய இயல்பு நிலைக்குள் ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய சூழலை இந்த மீன லக்னம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸ் நடத்துகிறதோ அல்லது ஷேர் மார்க்கெட்டிங் ஹோல்டரோ அல்லது வர்த்தகங்கள் தொடர்புடைய விஷயங்கள் இருக்கிறதோ, இப்போ சனியின் காரகத்துவம் கட்டிட தொழிலாக இருக்கும் அல்லது இரும்பு தொடர்புடைய விஷயங்கள்ல இருக்கும். இந்த குருவுடைய நட்சத்திரம் இருக்குது, ஃபினான்ஸ் தொடர்புடைய விஷயங்கள்ல ஈடுபாடுகளை மேன்மைப்படுத்தி கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் ஒன்று நாலு கூடிய அதிபதி ரேவதி புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் உச்சமடையக்கூடியது. ஸோ மனதிற்கு பிடித்த வேலையை மனதிற்கு பிடித்த விதத்தில் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னு பார்த்தா இந்த மிதுன லக்னத்துக்காரங்க.
மனதிற்கு பிடித்தா மாத்திரம்தான் அந்த வேலையை அட்மையரபுளாக செய்யக்கூடிய பர்சனாலிட்டி இருக்கும். ரியல் எஸ்டேட்டோட ஆளுமை ஜாஸ்தி, ஒரு ஆர்கிடெக்ட் மைண்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வடிவமைப்பு தொடர்புடைய விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தும் பொழுது அவர்கள் மிகுந்த ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சரி, இந்த விஷயங்கள்ல, இந்த தொழில்கள் சார்ந்த விஷயங்கள்ல அவர்கள் பல்வேறு விதங்களில் குழப்பங்களுக்கு ஆள்படுற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னத்திற்கு குரு அப்படின்றது பகை அப்படின்ற ஒரு தன்மையில வந்து ஏற்படுது. ப்ளஸ் எனர்ஜி வந்து நெகட்டிவ் எனர்ஜியை அதிக அளவில் ஃப்ளோ பண்ணக்கூடியது. ஸோ அறிவா அல்லது ஆலோசனையா அப்படின்ற தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அறிவின் கீழே செயல்படக்கூடியதாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஆலோசனை சொன்னால் பிடிக்காது. மிதுன லக்னம் இதை பார்க்கக்கூடிய மிதுன லக்னத்துக்காரங்க யாராக இருந்தாலும் அந்த விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே தெரிவிங்க. நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு ஆலோசனையை நீங்கள் கேட்குறதுன்றதை அதிகமாக விரும்ப மாட்டீங்க. கேட்டாலுமே அவங்க அவங்க சொல்கிறத சொல்லிட்டு போட்டோம், நான் என்னுடைய முடிவின் கீழே தான் செயல்படுவேன்ற டைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ தொழில் யோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குருவின் ஆளுமை மிக்கதாக தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அங்கே பலமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் அவர்கள் வேலையில் ஒரு திருப்திகரமாக இருப்பாங்க. மீதி நாற்பது சதவீதம் மன ரீதியான ஒரு உடல் ரீதியான ஒரு துன்பத்துக்குள் ஆட்படுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் எளிதாக பெறணும்னு நினைக்க நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே எளிதாக கிடைக்கணும், லாய் லைஃப்பில் வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும்னு நினைப்பாங்க. இப்போ நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு செட்டில் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பெரிய சக்ஸஸை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால தான் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் இருக்கவங்க ஃபினான்சியராக இருப்பாங்க, வட்டி தொழிலில் இருப்பாங்க, தேட்டர்ஸ் ஓனர்ஸாக இருப்பாங்க, ஸ்பெகுலேஷன் அதாவது மணி டிரான்சாக்ஷன் தொடர்புடைய விஷயங்கள்ல அதிக ஈடுபாடும், பெரிய பல்கான ஒரு ப்ராடக்ட்ஸை வந்து கொள்முதல் பண்ணி அதை விற்பனை பண்ணக்கூடிய அமைப்பாகவும் நிறைய இருப்பாங்க. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா ஒரே தரவில் வேலை பார்த்துட்டு நல்லா நீண்ட ஒரு லாபத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை அதிகம் இருக்க. பத்தாம் இடம் மிதுனம் மீனம் அப்படின்றதே ஒரு நெகட்டிவிட்டியான ஃப்ளோயிங்காக இருக்கும். ஸோ அவங்க பிறந்ததுலேருந்தே அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிக அளவில் மன உளைச்சலுக்குள் சஞ்சலங்களுக்குள்ளேயே இருந்து செயல்படுவாங்க. எந்த தொழிலை தீர்மானிக்கிறது, நான் என்ன பண்ணால் எப்படி இருப்பேன் அப்படின்றத அதிக அளவில் டெப்த்தாக கன்ஃபியூஷன்ஸில் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தயக்க நிலைக்குள் ஆட்பட்ட நபர்களாகவே இருப்பாங்க. ஸோ நம்ம உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு அதிபதி பத்தாம் இட அதிபதியாகிய குரு என்ன பலம் பெற்றிருக்கு, நாம் என்ன விதமான தொழிலுக்குள் ஆட்படுத்தி கொடுப்போம் அப்படின்றதையும் கவனிச்சு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு சனி அண்டு புதன் நட்சத்திரங்கள் அங்கே இருக்கும் பொழுது உங்களுடைய ஆக்டிவேஷன் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேன்மைப்படுத்திக்க முடியும். குழப்பத்துக்குள்ளேயே நீங்கள் இருந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்பயும் போல சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாகவே நீட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய குரு மற்றும் உங்களுடைய லக்னாதிபதி புதன் அப்படின்றதை கவனித்து அதற்கு பிறகு உங்கள் தொழில் யோகத்தை சிறந்து கவனிக்கணுன்ற வேண்டுகிறார். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.